யாருப்பா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இந்த டைம்ல, யாரும் ஒழுங்கா சரியா பண்ணல, இந்த கேரக்டரே வந்து கேரி பண்ணல அப்படின்னு எல்லாருமே சொன்ன பேர் வந்து எஃப்ஜே தான் சொன்னாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து இந்த பல்லன் கேரக்டர், அதாவது வல்லவன்ல சிம்பு பண்ண அந்த பல்லன் கேரக்டர் தான் வந்து பண்ணியிருப்பாரு. ஆனா வந்து எப்பவுமே கேரக்டரே இல்லை, அவரு சும்மா எப்போ பார்த்தாலும் எஃப்ஜே மாதிரி தான் இருக்காரு. சண்டை போட்டால் வந்து பேசுறாரு, கரு சொல்றாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த கேரக்டருக்காக எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லி அவர் என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்துட்டு ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மேக்ஸிமம் சொல்லிடுவாங்க. அப்போ எஃப்ஜே வந்து சொல்லும்போது விஜய் பார்வை சொல்லுவார். என்னன்னா இவங்க தான் வந்துட்டு ரொம்ப மோசமா இருக்காங்க, அவங்களுடைய கேரக்டருக்குள்ளேயே அவங்க கிடையாது, மேக்சிமம் விஜே பார்வா தான் இருக்காங்க, அப்பப்பதான் வந்துட்டு நீங்க வேற மாதிரிலாம் பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. இதோட சேர்த்து விஜே பாரு அண்ட் கம்ருதீன் ரெண்டு பேரும் வந்து ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அதுல தான் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க ஒழிய இந்த டாஸ்க்குள்ள அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போட்டு உடச்சு விட்டுருவாப்புல. அங்கதான் வந்து பத்திக்க ஆரம்பிக்கும். எப்படி என்னை பத்தி நீ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜே பாருவும் கம்ருதீனும் ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இது இதை பேசிட்டு இருக்கும் போதே நீ எப்படி இதை பேசலான்னும் போது இல்லை இல்லை சொல்லி முடிச்சுட்டோம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அவன் சொன்னது தப்புன்ற மாதிரி ஆரம்பிக்கும் போது ரம்யா உள்ள வந்து இல்லைங்க நான் ஒரு தலையா சொல்றேன், தயவு செஞ்சு அமைதியா இருக்கணும்னா உடனே எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றேனே தெரியற அளவுக்கு இப்போ கத்துறாங்க. இப்போ நான் வந்து இவங்க கத்துறாங்க, இவங்க பேசுறாங்க அப்படின்னு நான் ஒன்று சொல்றேன்ல, அதை எதையுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிற எல்லாரும் கத்திட்டு இருந்தாங்க. யாரு கத்துறாங்க, எது கத்துறாங்க, என்ன போயிட்டு இருக்கு எதுவுமே புரியல. கடைசியில எஃப்ஜே வந்துட்டு சொல்லிட்டு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து என்னை பத்தி நீ தப்பா வந்து பேசக்கூடாது, நான் என்ன வேணாலும் இந்த வீட்டில் பண்ணுவேன், நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நீ வந்து எப்படி என்னை பத்தி சொல்லலாம், பர்சனல் விஷயம் எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா கொஞ்சம் முன்னாடி போனோம்னா அரோராவுடைய அந்த ட்ரால வந்துட்டு தோண்ட தோண்ட என்னென்னமோ வருது அப்படின்னு சொல்றது பர்சனல் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் லவ் கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்றது வந்து பர்சனலா அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்க பண்ணதுதான் இங்க நடக்குது. அது உங்களுக்கு நடக்கும்போது வந்து அது வந்து பர்சனல், அவங்க நடக்கும்போது பர்சனல்லாம் கிடையாது. அவங்க நாசமா போனா என்ன, அவங்க பேர் கெட்டு போனா என்ன, அவங்க அசிங்கமா பேசினா என்ன, அரோரா வந்து ஒரு மோசமான பொண்ணுன்னு சொன்னா யாருக்கு என்ன யூஸ், ஒரு யூஸும் கிடையாது. ஆனா நீங்க பண்ணும்போது மட்டும் தப்பாயிடும். ஐயோ வெளியே போனா விஜய் பாரு வந்து ஒரு மனிதகுல மாணிக்கம், அந்த மாணிக்கத்தை யாராவது தப்பா சொல்லிட்டா அது எப்படி இருக்கும், அது எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மாறிடும் இல்லையா? ஸோ அதை வந்து இங்க ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.